இந்த வருஷம் நவராத்திரிக்காக லான்ச் பண்ண ப்ராடக்ட்.
ஓகே
ஸோ இது வந்து மல்டி ஜிப்பர் பேக். இங்கேயும் ஜிப்பர் வச்சு இங்கேயும் ஜிப்பர். இது வந்து ஒரு பேஸ்டல் ஷேடில் போட்டிருக்கோம். இதை லஞ்ச் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
ஹேண்ட் பேக்காக வேணும்னா அப்படியே ஹேண்டில் மாற்றி உள்ளே ஜிப் பண்ணி ஹேண்ட் பேக்காக பண்ணி.
இது என்னக்கா?
இது வந்து பேசிக் ஸ்லிங். இது நவராத்திரிக்கு நிறைய போகும்.
ஓகே, உள்ள பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வைக்கிற மாதிரியான ஹோல்டர் அண்ட் வந்து ஜிப் வச்சு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லிங் பேக் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்பெஷலான ஒரு விஷயம், கட்டப்பை அப்படிங்கிறது நம்ம இல்லாமல் வெளியில் போகவே மாட்டோங்க. தக்காளி இல்லை பூண்டு வெங்காயம் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் வாங்குறீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே எடுத்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஹேண்ட்பேக் வெரைட்டிஸ் வந்து காமிக்க போகிறாங்க. எந்த அளவு ஹேண்ட்பேக் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க.
லேப்டாப் வச்சுக்கிறது. ஸோ சிம்பிளாக ஒரு லேப்டாப் வச்சு நம்ம கொண்டு போகிற மாதிரி இது.
ம், கொண்டு போகலாம்.
ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து இந்த பனாரசி வேணும், இந்த மாடல் வேணும், பட் என் பட்ஜெட்டுக்குள்ளே வேணும் அப்படின்றப்ப இந்த சைஸ் பண்ணுறோம்.
ம், ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க. ஓகே, இவ்வளோ பெரிய பேக்ஸுமே நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறீங்களா?
ஸோ
இது
ஆமாம், இது இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி கேட்டிருக்காங்க.
ரொம்ப அழகா இருக்கே, ஜூட் ஃபேப்ரிக் தானே இது?
ஆமாம், இது ஜூட் ஃபேப்ரிக் மேலே இக்கட் பண்ணியிருக்கோம். இது வந்து கார்டு ஹோல்டர். ஸோ இது நீங்கள் என்ன கலரில் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே.
இது நான் எடுக்காமல் மொபைலில் வந்து இந்த சைடு நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அண்ட் இந்த கேஷ் வந்து இந்த சைட் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஓ
இது வந்து ஒரே ஒரு product, like phone, pen, specs எல்லாமே வச்சு ஹோல்ட் பண்ணுறது.
ம் ஓ
ஸோ இது மெயினாக வந்து எங்களுக்கு டீச்சர்ஸ்க்கு அதிகமாக போகும். சைடு வந்து உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் இருக்கும்.
ம்
அண்ட் அதர் சைடு வந்து பியூர் காட்டன் மெட்டீரியல்.
ம்
ஸோ நீங்கள் ட்ராவலுக்கு போகிறப்போ உங்களோட இன்னர் கார்மெண்ட்ஸை வந்து.
ரிட்டன் கிஃப்ட்ஸுக்கு யூனிக்காக இருக்கக்கூடிய ஜூட் பேக் வெரைட்டிஸ் எல்லாமே எங்கே வாங்கலாம் அப்படின்றது மதுரையில் தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ செம்மையான வீடியோவாக இருக்க போது. ஸோ தொடர்ந்து சூப்பராக இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஹாய் அக்கா, வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறோம்.
ஆமாம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சூப்பர், எப்படி இருக்கீங்க? ஓகே, உங்களோட பேர் சொல்லிடுங்க.
என்னோட நேம் பொன் காயத்ரி.
ஓகே
நான் Tulip crafts சொல்லிட்டு jute bags, fabric bags, rexine bags இது வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, நீங்கள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓன் மேனுஃபேக்சர்ஸ். ஓகே, நம்மளோட ஷாப் வந்து எங்கே இருக்குது மதுரையில்?
நம்மளோட ஷாப் வந்து ஃபாட்டிமா காலேஜ்க்கு நெக்ஸ்ட் ஸ்டாப் Vilangudi யில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து லேண்ட்மார்க் வந்து opposite to Karisalkulam railway gate அங்கே லொக்கேட் ஆயிருக்கும்.
ஓகே ஓகே, மேனுஃபேக்சர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ பல்க் குவான்டிட்டி வாங்கணுமா இல்லை சிங்கிள் பீஸ்னாலும் வாங்குறதுக்கு அலோடா?
இல்லை, இங்கே வந்து நீங்கள் தௌசண்ட்ஸும் ஆர்டர் பண்ணலாம், இல்லை பத்து பீஸ் வேணுங்கிறவங்களும் ஆர்டர் பண்ணலாம், இல்லை சிங்கிளாக ரீட்டெயிலாக லஞ்ச் பேக்கோ ஹேண்ட் பேக்கோ வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம்.
ஓகே, நார்மலாக நம்ம வந்து ட்ரெஸ்ஸஸில் தானே கஸ்டமைசேஷன் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த ஜூட் பேக் பிடிச்சிருக்கு. ஸோ இதில் வந்து வேறு ஃபேப்ரிக் இல்லை வேறு ஏதாவது கலர் வேறு ஏதாவது டிசைன்ஸ் உங்களுக்கு உங்கள் ட்ரெஸ்ஸஸில் எந்த அளவு நீங்கள் கவனம் செலுத்துவீங்களோ ஒரு டெய்லர்கிட்ட போனால் அந்த எனக்கு இந்த மாதிரி டிசைனில் பண்ணு அப்படிலாம் சொல்லுவோம்ல ஒரு டெய்லர்கிட்ட போனால், அது மாதிரி நீங்கள் அக்கா கிட்டேயுமே உங்களோட ஐடியாஸை சொன்னால் உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிடித்த மாதிரி உங்களுக்கு வந்து கஸ்டமைசேஷனும் பண்ணி கொடுப்பாங்க. ரைட் அக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, சூப்பர். ப்ரைஸஸ் அப்படிங்கிறத நம்மக்கிட்ட என்ன ப்ரைஸஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
நம்மக்கிட்ட பர்ஸ் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பேக்ஸ்ன்றது வந்து தேர்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் ஆகுது. ஜூட் பேக்ஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ்ல தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். லைக் அது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்குமே நம்ம பண்ணலாம். பட் நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும்லாம் பேக்ஸ் இது வரைக்கும் நாங்கள் பண்ணதில்லை. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் தான் அதிகபட்சமான ப்ரைஸு, நீங்கள் எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலுமே.
ஓகே ஓகேக்கா, இந்த வீடியோ பார்க்குறதுல நிறைய பேர் ரீசெல்லர்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. ரீசெல்லர்ஸ்க்கு ஏதாவது பெனிஃபிட் ஏதாவது இருக்கா உங்களோட இது மூலியமா?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போது லைக் ரீசெல்லர்ஸ் வாங்கி விற்கிறவங்களுக்கு வந்து மினிமம் குவான்டிட்டி ஒரு சிக்ஸ் ஆர் டுவெல் பீசஸ் வரைக்கும் விற்கிறோம். மேக்ஸிமம் வந்து டுவெல் பீசஸ் எடுக்கலாம். பட் சில பேர் வந்து ஃபினான்ஷியலி இதாக இருக்குது, ஸோ நாங்கள் வந்து ஒரு ஆறு பீஸ் எடுத்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் ஆறு பீஸ் கொடுத்து, விமனுக்கு மெயின்லி ஆறு Piece கொடுத்து ஹெல்ப் பண்ணுறோம்.
Mainly. சூப்பர். ஓகே, ஸோ ரீசெல்லர்ஸாக இருக்கீங்கன்னா மஸ்ட்டாக வந்து அக்காலோ அக்காவோட நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேக்கா. ஸோ கஸ்டமைசேஷன் இப்போது எனக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஜஸ்ட் என் கையில் இந்த பேக் இருக்கனால கேட்குறேன். இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. இதில் எனக்கு ஏதாவது என்னோட க்ரியேட்டிவிட்டியை நான் யூஸ் பண்ணி எனக்கு கஸ்டமைசேஷன் அப்படின்னு உங்ககிட்ட கேட்குறேன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் வருமா? இப்போது இந்த இந்த ரெட்டுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஃபேப்ரிக் வேறு ஏதாவது நீங்கள் வந்து கிளாத்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் நான் எப்படி பார்க்கறது, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்டமைசேஷன் வந்து எங்ககிட்ட வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிபிள். அது எப்படி அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்க காயத்ரி கேட்குற மாதிரி இந்த பேக்கில் வந்து இந்த பனாரசி இல்லாமல் வேறு என்ன கலர் பண்ணலாம் அப்படின்னா, நாங்கள் வந்து கஸ்டமர் ஒரு வீடியோ கால் வர வச்சு இதோட வேறு வேறு altered fabrics like Kalamkari, ikat, Ajrakh நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. இது எல்லாமே காட்டுவோம். கஸ்டமர் வந்து இந்த ஜூட் கலருக்கு ஏற்ற மாதிரி மிஸ் மேட்ச் பண்ணுறது பண்ணிக்கலாம்.
ஓகே,
ஸோ அது வந்து சைஸை பொறுத்து வேரி ஆகும்.
வேரி ஆகும். ஓகே,
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சைஸை விட உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே வேணும் அப்படின்னா இதை சைஸ் கம்மி பண்ணிடுவோம்.
ம்
அதுக்கும் பட்ஜெட் கம்மியாக வேணும்னா அதுக்கும். ஸோ இதுலேயே நாங்கள் ஒரு த்ரீ ஃபோர் சைஸ் பண்ணலாம் பண்ணலாம்
பண்ணலாம். ஓகே, ஸோ வீடியோ கால் மூலியமா இந்த ஃபேப்ரிக்ஸ் இந்த டிசைன்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணலாம்,
மெட்டீரியல்ஸை சூஸ் பண்ணலாம். நாங்கள் டேரெக்டாக மெட்டீரியலோட இதவே அவங்களுக்கு வந்து வீடியோஸ் அனுப்புவோம். அண்ட் அவங்களே சூஸ் பண்ண பின்னாடி தனியாக அந்த மெட்டீரியலையும் இந்த கலரையும் வச்சு இப்படி காம்போ வச்சு காட்டுவோம்.
காட்டுவீங்க.
ஸோ நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆன பின்னாடி you can go for confirmation.
Okay okay. So bulk order அப்படிங்கிறது என்ன ஒரு குவான்டிட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இல்லை, கஸ்டமைஸ் பண்ணி ஒரு ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னா மினிமம் குவான்டிட்டி டுவெண்ட்டி டு ஃபிஃப்டியாவது கொடுக்கணும். Because ஒரு மெட்டீரியலை நாங்கள் கட் பண்ணி ப்ராசஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு பேக்குக்குன்னு பண்ணுறது கஷ்டம். ஸோ மினிமம் டுவெண்ட்டி, ரொம்பலாம் இல்லை, twenty pieces to fifty pieces வரைக்குமாவது நீங்கள் கஸ்டமைசேஷனுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
Okay, super. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து உங்கள் சார்பாக அக்கா கிட்ட வந்து ஒரு சில டவுட்ஸ் கேட்டுட்டேன், உங்களுக்கு கண்டிப்பாக கிளாரிஃபை ஆயிருக்கும். இப்போ நம்ம லேட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு நம்ம ப்ராடக்ட் எல்லாமே காமிச்சிடலாம்.
ஷூர் ஷூர் கண்டிப்பாக ஷூர்.
காமிச்சிடலாமா?
இது நம்ம வந்து பவுச்சஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஓகே
ஸோ இது எல்லாமே நாங்கள் பண்ணுற பவுச்சஸில் வெரி ஃபியூ சாம்பிள்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓகே. ஸோ இது வந்து காயின் பவுச், குட்டி பவுச்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ இது வந்து காயின் பவுச்லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே.
இதெல்லாம் கிஃப்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இது குழந்தைங்களுக்காக போட் பவுச்சு.
ம் ம் ஓகே ஓகே.
இது லைக் இக்கட் வச்சு யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஜுவல்லரி பவுச்சு. ஸோ இது வந்து ட்ராவல் கிட்டு.
இது வந்து ட்ராவல் கிட். ஓகே.
இதுவே நீங்கள் ஜென்ஸுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி மல்டி கலராக இல்லாமல் கொஞ்சம் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் போட்டு டெனிமில் கூட நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ம் ஆ ஓ, டெனிமில். ஓகே.
டெனிமில் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
அண்ட் இதெல்லாம் வந்து லைக் கார்ப்பரேட் கிஃப்டிங்க்கு கூட யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
இதில் வேணும்னா நம்ம நேம் பிரிண்டிங்கும் பண்ணி தரலாம்.
ஓகே.
ஸோ இது வந்து ஜூகோ மெட்டீரியல், ஜூட் கிடையாது, இது ஜூகோ மெட்டீரியல்.
ம் ம் ம்
ஸோ கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும் பார்க்க லுக் வைஸ். ஸோ கார்ப்பரேட் ஆர்டர்ஸ்க்கு அது போகும்.
ஓகே.
அண்ட் இதெல்லாம் வந்து கொஞ்சம் லெதர் மிக்ஸ் பண்ணி பண்ணுறோம், கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக.
ம்
இந்த மாதிரி கலர்ஸை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணி கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம்.
கஸ்டமைசேஷன் எனக்கு பிடிச்ச கலரை பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த இதெல்லாம் எப்படின்னா லைக் ஒரு ஃப்ளாப் இருக்கும் இங்கே.
ஓகே.
ஸோ இதை நம்ம ஒரு பவுச்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
பின்னாடி ஜிப்பு வரும், மேலே ஜிப்பு வந்துடும்.
ம் ஜிப் வந்துடும்.
இதில் ஒரு ஸ்மாலர் வெர்ஷன் இது.
ஓகே. ம்
ஸோ இது டீச்சர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ரொம்ப விரும்பி வாங்குற சைஸு.
ஓகே.
அண்ட் இது பார்த்தீங்கன்னா லிங்கரி பவுச்சு.
ம்
எங்களோட யூனிட்ல வந்து பல வருஷமான ஒரு ஃபாஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட்.
ஓ ஓ
இது நம்ம ட்ராவல் பவுச்சாக யூஸ் பண்ணுறோம். ஸோ சைடு வந்து உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் இருக்கும்.
ம்
அண்ட் அதர் சைடு வந்து பியூர் காட்டன் மெட்டீரியல்.
ம்
ஸோ நீங்கள் ட்ராவலுக்கு போகிறப்போ உங்களோட இன்னர் கார்மெண்ட்ஸை வந்து வெட் அண்ட் ட்ரை வந்து நீங்கள் அசார்ட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் ஆஃப்டர் யூசேஜ் வந்து வீட்டில் வந்து நீங்கள் வாஷிங் மிஷின்லேயும் வாஷ் பண்ணிக்கலாம்.
வாஷ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
நம்ம பாப்பாவையே கூட்டிகிட்டு போகிறோம், பாப்பா வந்து சுச்சு போயிட்டாங்க அப்படின்னா அந்த அந்த ஒரு அண்டர்வியரை இதுக்குள்ளே வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம், கண்டிப்பாக இதுக்குள்ளே வச்சுக்கலாம்.
அண்ட் ட்ரையாக இருக்கிறத இதுக்குள்ளே வச்சுக்கலாம் இல்லையா?
ஸோ ஹேண்ட்பேக்ஸ்லேயே இதை நம்ம வச்சுக்கலாம்.
ஏ ஸோ இவ்வளோ பவுச்சஸ் வந்து காமிச்சிங்க. ஸோ உங்களோட ஷாப்பில் வந்து ரொம்ப யூனிக் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க இதில்?
இதில் வந்து எங்களுக்கு இந்த E D C essential day carry organiser, இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும்.
okay. ஆ
இது வந்து ஒரே ஒரு product, like phone, pen, specs எல்லாமே வச்சு ஹோல்ட் பண்ணுறது.
ம் ஓ
ஸோ இது மெயினாக வந்து எங்களுக்கு டீச்சர்ஸ்க்கு அதிகமாக போகும் அண்ட் ஒர்க்கிங் விமன் எல்லாருக்குமே போகும்.
ஓகே. ஆ
ஸோ அவங்களோட ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே ஒரு ஜிப்பர் வச்சுருக்கோம்.
ஓ ம்
because எல்லாமே இருக்குது, பட் எங்களுக்கு கேஷ் வைக்க ஒரு ப்ரொவிஷன் கொடுங்க அப்படின்னதுனால இங்கே வந்து ஒரு ஜிப்பர் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓ
ஸோ இது வந்து எப்பயுமே வந்து எங்ககிட்ட டிமாண்டட் ப்ராடக்ட்.
இது நார்மலாக தான் எனக்கு தெரியுது.
இதுதான்,
ஓப்பன் பண்ணாதானே இதில் உள்ள ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குக்கா. நிஜமாவே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி டீச்சர்ஸ் அவங்களுக்குலாம் வந்து ஒரு பர்ஸில் வந்து கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பாப்பா எவ்வளோ வெரைட்டிஸ் தெரியுமா பர்சஸில். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேக்கா, ஸ்டார்டிங் அப்படிங்கிறது எதுலேருந்துக்கா ஸ்டார்ட் ஆகும்?
ஸ்டார்டிங் இங்கே நம்ம காயின் பவுச்சில் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே,
ஸோ காயின் பர்ஸில் ஆரம்பித்தா காயின் பர்ஸே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஷேப்பில் நாங்கள் கொடுக்குறோம்.
இது ஒன்று அண்ட் இது ஓகே சமோசா போஸ் மாதிரி.
ஆமாம், இது வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பு, இது சமோசா பர்ஸ் மாதிரி.
ஓகே.
லைக் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து காட்டன் ஐட்டம் இதெல்லாம் வந்து ஸ்பெக்ஸ் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ஓகே.
இதெல்லாம் பேசிக்காக நமக்கு வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டிக்கே நம்ம பண்ணிடலாம்.
ம்
அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் மிக்ஸ் பண்ணி பண்ணுறோம் ஃபேப்ரிக் பர்சஸ்.
ம் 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 ஓகே.
ஸோ உங்களுக்கு மூணு ஜிப்பு வந்துடும் அண்ட் உள்ளேயும் ஜிப் கொடுத்துருவோம். ஸோ இது ரா சில்க் பர்ஸு, இது ஃபுல் ப்ரொக்கேட் பர்ஸு, இது காட்டனில் டபுள் ஜிப்பு, இது single zip.
ம் Single zip. இது வந்து Kalamkari pattern இது.
Single zip, yes, Kalamkari பேட்டர்னில் வரும்.
ஓகே. ஆ
இதுவே டெனிமில் வந்து நம்ம டபுள் ஜிப் பண்ணுறோம் அண்ட் ஜூட் வித் கலம்காரி.
ம் ம்
இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸாக இருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி பிரிண்டிங்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
இது வந்து denim with cloth. Okay.
Cloth, இந்த கிளாத்தை கஸ்டமர் சூஸ் பண்ணனால நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, இந்த மாதிரி பிரிண்டிங்னா ஸோ இப்போ எனக்கு என்ன நேமில் நான் வேணும் கேட்குறேனோ அது மாதிரி பிரிண்டிங் பண்ணி கொடுப்பீங்க.
பிரிண்டிங் பண்ணிக்கலாம்,
குழந்தையோட பர்த்டேக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து பாப்பா ஃபோட்டோ போட்டு வேணும் அப்படின்னாலுமே பண்ணி கொடுக்கலாம். அண்ட் இந்த இடத்துல லெட்டர்ஸுமே போட்டு கொடுப்பீங்க.
பண்ணி கொடுப்போம். லெட்டர்ஸுமே போடலாம். இல்லை இந்த நேம்லேயே வந்து first year first year birthday இந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறதுனாலும் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. ah ஆ பண்ணிக்கலாம். ஓகே. என்னக்கா யூனிக் அப்படின்னா ஸோ காயத்ரி என்னோட பர்சஸில் இது வந்து ரொம்ப டாப் மோஸ்ட் சேல் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
செல்லிங் ஓகே. இப்போ காட்டன் ஐட்டம்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மொபைல் பவுச் வந்து hot selling product.
Okay.
For example நம்ம எங்கே போனாலும் மொபைல் தனியாக பர்ஸ் தனியாக அப்படின்னு நம்ம எடுக்காமல் இல்லை வந்து இந்த சைட் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அண்ட் கேஷ் வந்து இந்த சைட் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஓ
ஸோ நம்ம பணம் எடுக்கிறப்ப மொபைல் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த பவுச் வந்து and moreover it is washable.
ஓகே Okay
காட்டன்லாம் இருக்கிறனால நமக்கு வந்து ஹேண்டில் பண்ணுற ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக இருக்கும்.
ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரீட்டெயிலும் இருக்குல்ல அக்கா நம்மக்கிட்ட?
ரீட்டைல் இருக்குது, ரீட்டைலும் இருக்குது.
ரீட்டெயிலும் நம்மக்கிட்ட இருக்குது.
இதுவே பல்காக உங்களுக்கு ஐம்பது பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், பத்து பீஸ் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
லாஸ்ட் டைம் நம்ம வந்து சொன்னோம்லக்கா இந்த கார்டு ஹோல்டர் ஹோல்டர் அது எதுக்கா இதில்?
ஆமாம், இந்த இருக்குது.
ஓகே
இது வந்து கார்டு ஹோல்டர்.
ஓகே.
ஸோ இது நீங்கள் என்ன கலரில் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது நேச்சுரலில் போட்டிருக்கோம்.
ம் ம்
இதுவே வந்து லைக் ஒரு எங்கேயாவது நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குற இடத்துல சின்னதாக உங்கள் நேம் இங்கே பிரிண்ட் பண்ணி வேணும்னாலும் பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாம். அண்ட் பாருங்களேன், ஸோ நிறைய பர்சஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்தமானதாக நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸஸில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஜூட் பேக் வெரைட்டிஸ்லையுமே நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்கலாம்.
வேற ஏதாவது ஸ்பெஷலாக இந்த பர்ஸ்லேருந்து ஏதாவது ஒன்று சொல்ல விரும்புறீங்களா?
வேறு பர்சஸ்னால் இந்த மாதிரி லெதர் வித் ஃபேப்ரிக் நாங்கள் மிக்ஸ் பண்ணுறோம்.
Okay,
so இந்த ஃபேப்ரிக்ஸுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் சூஸ் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணிக்கலாம். ம் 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 ஓ,
அதே மாதிரி ஜூட்லேயுமே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஸ்டாஃப் பர்ஸு. ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் ஜூட்டில் பண்ணுறதுலையே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு வெரைட்டி. இது மாதிரி இது இருக்காது.
வெரைட்டிஸ் இருக்கும்.
இதில் பார்க்குற ஆப்ஷன்ஸ் எதுவுமே அதில் இருக்காது.
அதில் இருக்காது.
ஸோ வேறு வேறு ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயும் வேறு வேறு நாங்கள் கொடுத்துருப்போம்.
ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு யூனிக்னஸ் இருக்கும். இது என்னக்கா?
இது வந்து பேசிக் ஸ்லிங்கு. இது நவராத்திரிக்கு நிறைய போகும்.
ஓகே, ஆ
இது ஸ்லிங் வே வேண்டாம் அப்படின்னா ஸ்லிங் இல்லாமல் செல்ஃபோன் மவுச் மட்டும் வச்சு நம்ம கொடுத்தோம்.
ஓகே, இது அழகாக ஒரு செல்ஃபோன் வச்சு கேஷ் வச்சுக்கிற மாதிரி ஜிப் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
கேஷ் வந்து இங்கே சைடில் ஜிப் கொடுத்துருக்கோம். ஸோ வாக்கிங் போகிறவங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நல்லா இருக்குல்ல, நீட்டாக இருக்குது இது. ஸோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மினிமம் குவான்டிட்டின்றது கஸ்டமைசேஷனுக்கு வாங்கணும்னா twenty to fifty.
Twenty to fifty pieces.
Okay, return gift ஐட்டம்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குட்டி உங்களுக்கு வந்து ஜூட் பேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்களே வந்தீங்க அப்படின்னா அப்பா எந்த டிசைன் பண்ணுமா செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூசனுக்கு வந்துருவீங்க. ஓகே, இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படிங்கிறது என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஆமாம், ஜூட் பேக்ஸை பொறுத்த வரைக்கும் தாம்பூலம்க்கு வந்து நம்ம முப்பத்தி அஞ்சுலேருந்து ஆரம்பிக்கிறோம்.
ம்
அண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம பண்ணலாம்.
ம்
நீங்கள் எவ்வளோ பனாரசி என்ன பண்ணாலும் சரி டூ ஹண்ட்ரடுக்கு மேலே வராது.
ஓகே,
ஸோ மேக்ஸிமம் உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே வந்து ரொம்ப க்யூட்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரில், பிடிச்ச மாதிரி டிசைனில், பிடிச்ச மாதிரி துணியில் நீங்களே கஸ்டமைஸ் பண்ணி ரிட்டன் கிஃப்ட்ஸ் வாங்கிக்கலாம்.
ம் ஓகே. ஸோ இந்த மாதிரி பார்க்குறோம் அப்படின்னா இதில் வந்து இந்த மாதிரி அம்பாள் முகம் போட்டிருக்கு அப்படின்னா ஸோ வேறு எதுனாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அம்பாள் முகம் போடுறோம். முருகன் படம் வேணும்னாலும் போட்டுக்கலாம்.
ம் ம்
லைக் ஜீசஸோடது, புத்தா அவுட்லைன் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி கேட்டிருக்காங்க, முருகன் கேட்குறாங்க, அவங்க அவங்களோட இஷ்ட தெய்வங்கள் கேட்குறாங்க.
ம்
சில நேரம் வரலட்சுமி பூஜைக்கு வந்து எட்டு லட்சுமி வச்சும் கேட்குறாங்க. அந்த மாதிரியும் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுக்குறோம்.
கேட்குறாங்க. ஓ, ரொம்ப அழகாக இருக்கே. ஜூட் ஃபேப்ரிக் தானே இது?
ஆமாம், இது ஜூட் ஃபேப்ரிக் மேலே இக்கட் பண்ணியிருக்கோம். ஸோ உள்ள கம்ப்ளீட் லைனிங் போட்டு அதுக்குள்ளே ஜிப் கொடுத்துருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க.
ஸோ டூ வீலரில் போகிற லேடிஸாக இருக்கட்டும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட நமக்கு இது கையில் ஹேண்ட்லிங்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே, ம்
ஒரு ஹாஃப் லிட்டர் வாட்டர் பாட்டிலுக்குள்ளே ஹோல்ட் பண்ணும்.
சூப்பராக இருக்குது. அண்ட் இது அக்கா இது ரொம்ப அழகாக இருக்குது.
ஸோ யூசர் ஃப்ரெண்ட்லி இது.
இல்லை ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நார்மலாக வந்து நமக்கு வந்து அது என்னக்கா என்ன போ வெல்க்ரோ போடுவீங்க.
வெல்க்ரோ. ம்
சில வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் வச்சு நல்லா இருக்குக்கா அந்த ஐடியா. சீரியஸாகவே சூப்பராக இருக்குது.
ஆமாம், இது மினி ஷாப்பரு. ஒரு வீடு கிரக பேசத்துக்கெல்லாம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். மோரோவர் இந்த கோல்டன் அண்ட் இது கொடுக்குறப்போ வந்து ரொம்ப ப்ரீமியம் லுக் இருக்கும். எஸ்,
ப்ரீமியம், ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இது என்னக்கா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இது வந்து வருஷம் நவராத்திரிக்காக லான்ச் பண்ண ப்ராடக்ட்டு.
ஓகே,
ஸோ ஒரு கஸ்டமர் வந்து உள்ள ப்ளவுஸு, ஃப்ரூட்ஸு எல்லாம் வச்சு கொடுக்கணும், பட் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னாங்க.
ம்
ஸோ போல்கா டாட் டிசைனில் நம்ம இது வந்து பண்ணியிருக்கோம். அண்ட் இதுலேயே நீங்கள் சாமி ஃபேஸ் பிரிண்ட் பண்ணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணிக்கலாம். அண்ட் பர்சனலாக எனக்கு இந்த டிசைன் ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அண்ட் வேறு என்னக்கா ஸ்பெஷலாக ஏதாவது நம்ம இதில் எதுவும் சொல்ல மறந்துட்டோமா? இல்லை இவ்வளோதான் டிசைனா?
இல்லை, ஆக்சுவலி கலெக்ஷன் வந்து நம்மக்கிட்ட நிறைய இருக்குது.
ஓகே
ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் க்ரீன் கலர் ஜூட்லேயே பார்த்தீங்கன்னா சில டிஃப்ரெண்ட்டான கலர் வந்து நாங்கள் கொண்டு வர்றோம்.
ஓகே, ஆ
ஸோ இது யூஸ்வல் பேரட் க்ரீன் கிடையாது, இது ஆப்பிள் க்ரீன். ஸோ இதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி காம்போஸ் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
பண்ணிக்கலாம்.
இது இப்போ இதில் வந்து நம்ம லைனிங் கொடுக்கல, பட் கஸ்டமருக்கு வேணும்னா லைனிங் கொடுத்துக்கலாம்.
அழகாக இருக்குல்ல இந்த கலர் காம்பினேஷனே? ஆ லைனிங் கொடுத்துக்கலாம்.
உள்ள லைனிங் கேட்பாங்க, வெளியில் ஜிப்பு வேணும்னா ஜிப்பு வச்சு கொடுக்கலாம், அந்த மாதிரி.
ம்
ஸோ not only இங்கே இருக்கிற ஜூட் பேக்ஸ் மட்டும் இல்லை, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம் ஓகே,
ஸோ இது எல்லா சைஸ்லையும் இருக்குது. இதெல்லாம் வந்து கார்ப்பரேட் கிஃப்டிங்காக அவங்களோட பிரிண்ட் பண்ணுறது.
ம்
ஸோ இது எங்களோட ப்ரொமோஷனல் இதுக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அண்ட் இக்கட் ஃபேப்ரிக் வச்சு. ஸோ இதெல்லாம் வந்து லைக் வளைகாப்புக்கு சாமி ஃபோட்டோ வச்சு அண்ட் பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபோட்டோ வச்சு நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ஓகே
பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களோட பிரிண்டிங்கும் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே. ஸோ இந்த இப்போ பேக்ஸோட ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அது பிரிண்டிங்கோட சேர்த்தா இல்லை எப்படிக்கா?
ஸோ பேக்ஸோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பிரிண்டிங் வந்து எங்களோட சேர்ந்துரும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஹோம் ஸ்வீட் ஹோம் இருக்குது, ஒரு விநாயகர் போடணும் அப்படின்னா ஒரு பிரிண்ட் வந்து இன்க்ளூசிவ்.
ஓகே. ம் ம்
இது போக நீங்கள் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பேர் வேணும் அப்படின்னா that is customise printing. So ஆட்டோமேட்டிக்காக வந்து அது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜஸ் பண்ணுறோம்.
Okay. ம்
அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீங்கள் ஐம்பது பீஸ்னாலும் ஐநூறுரூபா தான்.
ம் ஐநூறுரூபா தான்
ஐநூறு பீஸ் வரைக்கும் ஐநூறுரூபா. அதுக்கு மேலே ஒவ்வொரு பேக்குக்கும் ஒன் ருபி சார்ஜஸ் பண்ணுறோம். ம்
சார்ஜஸ் பண்ணுறீங்க. Okay, super. வேற?
வேறு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் நிறைய இருக்கும்.
ஓகே.
இதில் கோலம், இப்போ நீங்கள் இந்த பெரிய பேக் காமிச்சிங்க இல்லையா, இந்த பெரிய பேக்லேயே வந்து மினியேச்சர் சைஸ்.
ஆ ஆமாம். ம்
ஸோ கஸ்டமைஸ் பண்ணி நம்ம காஸ்ட் கட் பண்ணி இந்த குட்டி சைஸ் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பனாரசி வேணும், இந்த மாடல் வேணும், பட் என் பட்ஜெட்டுக்குள்ளே வேணும் அப்படின்றப்ப இந்த சைஸ் பண்ணுறோம்.
ம் ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க. ஓகே.
அதுக்காக நம்ம பண்ண சைஸு.
ஓகே.
ஸோ இவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம கொடுக்குறோம்.
ஆ
இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கார்ப்பரேட்டுக்கு நம்ம கொடுத்தது.
கொடுத்தது டிவிஎஸ்.
ஸோ இதெல்லாம் நம்ம நியர்லி செவன் தௌசண்ட் பேக்ஸ் வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ, seven thousand.
யா, செவன் தௌசண்ட் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓ
ஸோ இந்த மாதிரி சிந்தட்டிக் ஷீட் போட்டு பண்ணுறோம்.
ஆ
அண்ட் இதெல்லாம் வந்து பேபி ஷவருக்காக இந்த மாதிரி ஃபுட் பிரிண்ட்ஸு.
ம் ஃபுட் பிரிண்ட்ஸ்.
இதில் நாங்கள் ஒரு ஆறு ஏழு பிரிண்டிங் வச்சுருக்கோம், ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கோம்.
ஓகே. ம்
அம்மா குழந்தை இருக்கிற மாதிரி, வெறும் பேபி, ஸ்லீப்பிங் பேபி, இந்த மாதிரி நிறைய அந்த இங்கே ஸ்லீப்பிங் பேபி இருக்குது, நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கோம்.
ம் ம்
ஸோ கஸ்டமர்ஸ்க்கு என்ன வேணுமோ அதை நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஒருவேளை பேக் சைட் thank you வேணும்னாலும் பிரிண்ட் பண்ணி தரலாம்.
ஓகே. ஸோ அவங்கவுங்களோடது அவங்கவுங்களோட நீடடுக்கு ஏற்ற மாதிரி.
எஸ், ஸோ இந்த மாதிரி ஆமாம், அவங்கவுங்க சாய்ஸு. அண்ட் மோர் ஓவர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாப்கின் கம்பெனிக்காக நம்ம பண்ணி கொடுக்குறது.
ஓ, நாப்கின் கம்பெனிக்காக.
அவங்க வந்து ரீசெல்லர்ஸ்க்காக ப்ரொமோஷனுக்காக இந்த பேக்கை வந்து நம்ம கிட்ட வாங்கியிருக்காங்க.
ம் ம்
ஸோ எவ்ரி டைம் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அண்ட் கார்பரேட் பேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோஸ்ட்லி இந்த மாதிரி பாஸ்டல் ஷேட்ஸ் தான் அவங்க சூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
ஸோ இதெல்லாம் கார்பரேட் கிஃப்டிங்காக நம்ம பண்ணுறது.
ம்
ஒருவேளை உங்களுக்கு பிரைட் கலர்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டும் பண்ணி தரலாம்.
Contrast.
Grey and yellow, grey and pink இப்படியும் பண்ணி தரலாம்.
ஓ ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி கலர். ஸோ பேக்கே கொடுக்குறது வந்து உங்களுக்கு சைஸ் பெருசாக கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஓகே.
மல்டி கலர் ஸ்ட்ரைப்ஸ் போட்டிருக்கோம்.
ம்
அண்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த சீக்வன்ஸ் அண்ட் பனாரசி.
ஓ ஆ
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதே பேக்கு பிளெயின் ஜூட்டுனா உங்களுக்கு காஸ்ட் கம்மியாக வரும்.
ஓகே.
ஆனால் இந்த பனாரசிக்கும் சீக்வன்ஸுக்குமே ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஓ,
ஸோ பனாரசி போடுறப்ப ஒரு ரேட்னா சீக்வன்ஸ் போடுறப்ப கண்டிப்பாக இதை விட ஒரு ஃபைவ் ருபீஸ் எக்ஸஸாக தான் வரும்.
எக்ஸஸாக வரும்.
பிளெயின் ஜூட் பண்ணணும்னா கம்மியாக வரும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து ப்ரீமியம் ஜூட்டு.
ம்
அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பில்டிங் டாக்டர்னு சொல்லி ஒரு கார்பரேட்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்தது.
ம்
ஸோ இதெல்லாம் அவங்களோட அவங்களோட கம்பெனி கலரே வந்து அந்த ஒயிட் அண்ட் ஆரஞ்சு.
ஓ, அதனால்.
ஸோ அதுக்காக நாங்கள் வந்து இந்த ஒயிட் அண்ட் ஆரஞ்சு பண்ணுறோம். இந்த மாதிரி எல்லா பேக்ஸுமே வந்து உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்ன, அதுக்கேற்ற மாதிரி கலர்ஸ், பிரிண்டிங் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுப்போம்.
ம் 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 இவ்வளோ பெரிய பேக்ஸுமே நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறீங்களா? இது எங்கே பர்பஸ்க்கு வாங்குவாங்க?
ஆமாம், இது இது வந்து பொட்டிக் வச்சுருக்கிறவங்க வந்து லைக் எடுத்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு அதுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
ஆ ஓகே.
மோரோவர் ஃபார் ஸ்டோரேஜுக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த சாரியை வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி சைஸ்.
ஸ்டோரேஜ்க்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இது மோஸ்ட்லி பொட்டிக்கோட ஸ்டோரேஜ் பேக்.
ஓ, ஸோ இதில் இந்த இந்த பெரிய பேக் மட்டும் இல்லை, எங்கக்கா ஓப்பன் இருக்கு?
இந்த பெரிய பேக் மட்டும் இல்லை, இந்த பேகுக்குள்ளே எத்தனை பேக் இருக்குது அப்படிங்கிறது தான் மேட்ரே. இப்போ பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஹேண்ட்பேக் வெரைட்டிஸ் வந்து காமிக்க போகிறாங்க. எந்த அளவு ஹேண்ட்பேக் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க. ஸோ ஹேண்ட் சைஸஸ் அப்படிங்கிறது அதுவுமே நம்மளோட கஸ்டமைசேஷன்.
சைஸஸ் கஸ்டமைசேஷன் தான்.
ஓகே
ஸோ ஹேண்ட்பேக்ஸில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றத நாங்கள் வந்து ஒரு அசார்ட்டடாக நான் இது வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஹேண்ட்பேக்கோட வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா இப்படி மல்டி ஸ்ட்ரைப்ஸ், இந்த மாதிரி ஹார்ட், இதெல்லாம் பேசிக் மாடல், ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு நிறைய போகும்.
ஓகே ம் ம்
அண்ட் இது வந்து மல்டி ஜிப்பர் பேக், இங்கேயும் ஜிப்பர் வச்சு இங்கேயும் ஜிப்பர் வைப்போம்.
ம் Actually இது வந்து ஜூட் கிடையாது இல்லக்கா, ஒரு மாதிரி ஷைனியாக இருக்கே, ஜூக்கோ மெட்டீரியல்.
இதெல்லாம் simple bag for college usage. இது வந்து அந்த ஜூகோ மெட்டீரியல், ஜூகோ மெட்டீரியலில் இப்போ ஷைனிங்கும் வருது.
ஓகே, நிறைய பேர் வந்துக்கா ஜூட் பேக் வந்து யூசஸ் தெரியாமல் வாஷ் பண்ணிடுறாங்க.
ஓகே,
ஸோ வாஷ் வாஷபிளுக்கு கிடையாது இல்லக்கா, அது வாஷ் பண்ணக்கூடாது.
jute is not recommended for washing. ஏன்னா அது வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்.
Washing okay. ம்
ஆனால் ஜூட்டை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணலாம்னா லைக் ஈர துணி போட்டு தொடச்சி எடுக்கலாம்.
ம் தொடச்சிக்கலாம்,
பட் லஞ்ச் பேக் வாஷ் பண்ணுறாங்க, அது ஒன்றும் செய்யாது, நல்லா தான் இருக்குது.
செய்யாது. ஓகே.
அது நம்ம ஹேண்ட்லிங்கை வச்சுக்கிறத பொறுத்து தான் எல்லாமே.
ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன், இது மல்டி கலர் பேக்ஸு, இது வந்து பக்கெட் பேக் மாதிரி ஒரு ஷேப் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
ஸோ ஹேண்ட்பேக்லேயே வந்து இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான ஷேப்பு, யா பக்கெட் பேக் மாதிரி.
டிஃப்ரெண்ட்டான ஷேப் அண்ட் ரொம்ப அழகாக இருக்குது.
இதெல்லாம் சிம்பிளான பேக்ஸ். இதெல்லாம் அரௌண்ட் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி தான் வரும். உள்ளேயே ஜிப்பு எல்லாமே கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே
இதெல்லாம் ஸ்மைலி பேட்டர்ன். ஸோ இதெல்லாம் க்யூட்டாக இருக்கும். இதில் எல்லோவில் பிளாக் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
ம்
அண்ட் இதெல்லாம் வந்து லெதர் ஹேண்டில் வச்சு பண்ணுறது.
ம்
ஸோ இது basic Kalamkari bags. So jute with Kalamkari. இதுலேயே வந்து சைஸ் நிறைய
அக்கா தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்குக்கா. என்னக்கா இவ்வளோ பேக்ஸ் வச்சிருக்கீங்க? சாம்பிளாம்பா இது?
ஹேண்ட்பேக்கில் ஹேண்ட்பேக்கில் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் நாங்கள் ஜூட்டில் பண்ணுறோம், இன்னமும் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ கஸ்டமர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாடல் அனுப்பி எங்களுக்கு இதே மாதிரி ஜூட்டில் பண்ணுறப்போ எங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் ஜாஸ்தி ஆகிடும். இதெல்லாம் வந்து ஃபோர் ஸ்கொயர் செக்ஸு.
தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எடுத்துட்டே இருக்கேன்க்கா நானும். இங்க பாருங்க, இன்னும் காமிக்காத ஹேண்ட்பேக்ஸ் நிறைய இருக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ரெண்டு பாக்கெட் கொடுத்துருப்போம்.
ம் ஓகே ஓகே
உள்ளே ஒரு ஜிப் இருக்கும். ஒரு ஜிப் மட்டும் இல்லை, இன்னொரு பாக்கெட் கொடுத்து இங்கேயும் ஜிப்பு.
ஜிப்பு
ஸோ விமனுக்கு வந்து எவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம பாக்கெட்ஸ் கொடுத்தாலும் தேவைப்படும். அந்த ப்ரொவிஷன்ஸ்க்காக இந்த மாதிரி நம்ம வச்சு கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்குது.
சூப்பர்க்கா.
நீங்களும் கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அண்ட் இதை லேப்டாப் வச்சுக்கிறது. ஸோ சிம்பிளாக ஒரு லேப்டாப் வச்சு நம்ம கொண்டு போகிற மாதிரி இது.
ம் கொண்டு போகலாம்.
ஓகே, ஸோ இது எல்லாமே ஹேண்ட்பேக்கோட வெரைட்டிஸ். நியர்லி ஒரு twenty to twenty five varieties நம்ம ஹேண்ட்பேக் பண்ணுறோம்.
இவ்வளோ பெரிய ஒரு பேக்.
இது வந்து ஸ்டோரேஜ் பேக்கில் ஸ்மால் சைஸு, இது லாண்ட்ரி பேக் சைஸு.
ஓகே. ம்
ஸோ நீங்கள் அயன் பண்ணுற கொடுக்குற பொருளை வந்து கொடுத்து விட்டு அயன் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம் ம்
அண்ட் குழந்தைங்களோட டாய்ஸ் போட்டு வச்சுக்கலாம். ஒரு மாதிரி கிளட்டராக இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு நீங்கள் அசார்ட் பண்ணிக்கலாம். ஈவன் பாத்திரம் இதெல்லாம் போட்டு பரன்லையும் வச்சுக்கிறாங்க. ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா நம்ம யாரோட ஹெல்ப் தேவைப்படுது.
வச்சுக்கிறாங்க.
இது காட்டன் ஹேண்டில் போட்டிருக்கிறனால நமக்கு ஈஸி ஹேண்ட்லிங்காக இருக்குது.
ம் ஓகே ஓகே சூப்பர்க்கா. இப்போ நம்ம பீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ் வந்து ஆர்கனைஸ், பட்டு சாரீஸ் இல்லை சாரீஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஒரு சாரீ எடுத்தால் இருக்கிற பத்து சாரியும் விழுந்துரும்.
எல்லாமே வரும் கண்டிப்பாக
ஸோ அதுக்கு வந்து நம்ம உள்ள என்ன சாரீ வச்சிருக்கோம், நம்ம வந்து எந்த பவுச்சில் எது இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்குமே நிறைய ஆன்லைனில்.
பண்ணலாம். நம்ம ஆக்சுவலி இப்போ இந்த இது நாங்கள் வந்து விண்டோ பேக்னு சொல்கிறோம்.
ஓகே
இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா இது கிஃப்ட் பர்பஸ்க்காக கொடுக்குறது.
ஓகே
ஸோ இதில் டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம என்ன வைக்கிறோன்றது தெரியுது.
தெரியும்.
இதவே நீங்கள் லைக் அப்படியே இதை டிசைன் இப்படி மாற்றிடுவோம்.
ம்
மாற்றிட்டு இந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை இந்த ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சூட் கேஸ் மாதிரி சிப்பர் போட்டு கொடுத்துருவோம்.
ஆ சூப்பர்.
ஸோ உங்களுக்கு இந்த சைடு இருந்து பார்க்குறப்பயே அந்த விசிபிலிட்டி தெரியும்.
ஸோ இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, அண்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீட்டாகவும் இருக்கும்ல அந்த மாதிரி வைக்கும்போது.
நீட்டாகவும் இருக்கும்.
ஓகேக்கா. ஸோ இங்கே வந்து பேக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்னக்கா?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டி பேக்ஸ்.
ஓகே.
நம்ம வந்து முன்னாடி வீடியோவில் டெம்பிள் பேக்ஸ் காமிச்சோம். பட் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் என்னன்னா டெம்பிளுக்கு போகிறப்போ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பட் அதில் ஜிப் இருந்தால் ஃபோன் வைக்கலாம் அப்படின்னாங்க.
ம்
ஸோ இந்த பேக் பார்த்தீங்கன்னா யூஸ்வலி நீங்கள் எங்கேயுமே பார்க்காத சைஸு, ஓவர் ஹைட்டாகவும் இருக்காது, ஹைட் கம்மியாக பூஜைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
ஓகே
அண்ட் கஸ்டமர் கேட்குற மாதிரி ஒரு ஃபோன் வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ இது டெம்பிள் பேக்கோட நெக்ஸ்ட் சைஸ்.
ஓகே, நெக்ஸ்ட் சைஸ் இது.
யா அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பேக்.
ஓகே.
இதோட பேஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அகலமாக இருக்கும்.
ம்
ஸோ காய்கறி நம்ம வாங்குறோம் அப்படின்னா பேக் சின்னதாக இருக்கும், பட் அதோட கெப்பாசிட்டி வந்து ஜாஸ்தி இருக்கும்.
ம்
இது எல்லாமே வந்து ஷாப்பிங் பேக்ஸில் ஒவ்வொரு சைஸு.
ஓகே.
ஸோ இது ஒரு சைஸு.
ம் ஓகே, நல்ல அகலம்.
இது வந்து பிக்னிக் பேக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். இதோட பேஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அகலமாக இருக்கும். ஸோ நீங்கள் சாப்பாடு வச்சு செஞ்சு கொண்டு போகிறதா இருக்கட்டும், லைக் ட்ராவலுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்க, பெட்ஷீட்ஸ் வைக்கிறதா இருக்கட்டும், எல்லா பர்பஸ்க்குமே இது யூஸ் ஆகும்.
ம் ம்
இதுவும் அதே தான், பட் இது வந்து வித் ஜிப்பு பண்ணுறோம். அதில் வந்து வித்தவுட் ஜிப்பு, ஆ with Zip.
ஓகே, இது வித்தவுட் ஜிப்பு, இது வந்து with zip. Okay.
இது மார்க்கெட் பேக்கு.
ஆ, இதை கேட்க வந்தேன்க்கா நான். இதில் ஒரு விஷயம் இருக்கு, இப்போ பாருங்க சொல்லுவாங்க.
இதில் வந்து ரெண்டு சைடு பாக்கெட் வச்சுருக்கோம்.
ஓகே.
இதில் வந்து முன்னாடி சிக்ஸ் பாக்கெட்ஸ் வச்சுட்டு இருந்தோம்.
ம்
பட் சில பேர் வந்து சிக்ஸ் பாக்கெட் வைக்கிறது எங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை அப்படின்றனால டூ பாக்கெட்ஸு.
ம்
உங்களுக்கு வேணும்னா ஃபோரும் வச்சு தருவோம், சிக்ஸும் வச்சு தரலாம்.
சிக்ஸும் வச்சு தரலாம். ஸோ இது ஆ
ஸோ இதுவுமே வந்து கஸ்டமர் கேட்ட மாதிரி ஃபோன் வைக்கிறதுக்காக முன்னாடி ப்ரொவிஷன்ஸ் கொடுக்கும்.
ஓகே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தக்காளி இல்லை பூண்டு வெங்காயம் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் வாங்குறீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே எடுத்து நம்ம வச்சுக்கலாம்.
ஸோ வெஜிடபிள் பேக் அப்படின்றனால இந்த மாதிரி கார்ட்டூன் வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம்.
ஆமாம். ஓகே.
அண்ட் இதெல்லாம் பேசிக் ஷாப்பர் பேக்கு.
ம்
இது ரொம்ப வருஷமாகவே நாங்கள் ஒன் ஃபிஃப்டின் தான் இந்த பேக்கை வந்து கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ கலர்ஸ் அப்போ இருந்து இந்த ஒரு பேக், ஏன்னா இது ரொம்ப வந்து எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு ஐம்பது பேக்காவது மினிமமாக போயிட்டே இருக்கும்.
அப்போ இருந்து இந்த ப்ரைஸில் தான் கொடுக்குறீங்க. போயிட்டே இருக்கு. ஓகே.
இதெல்லாம் வந்து நியூ கலர்ஸ், அஸ்லியா பிங்க்னு சொல்லுவோம்.
ஆ
ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் பண்ணி பண்ணலாம்.
ம்
இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி இந்த டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் போகிற பேகு, லைக் அக்கௌண்ட்ஸ் நோட்டு, இந்த மாதிரி ஹைட்டான பேக், புக்ஸு, ஃபைல்ஸ் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக சைஸு.
ம் ம்
இது ஷாப்பர் பேக்லேயே வந்து பிக் சைஸ்.
ம் ம்
லைக் நீங்கள் க்ராசரிஸ்க்கெல்லாம் வாங்க போகிறீங்க அப்படின்னா நல்ல பெரிய சைஸு.
வெயிட் தாங்கும்லக்கா?
இதோட நல்ல வெயிட்டு தாங்கும்.
ஸோ கிராசரிஸ் அப்படின்றபோது
ஸோ பொதுவாக ஜூட்டோட குவாலிட்டி வந்து நம்ம எப்படி டிட்டர்மைன் பண்ணுறோம் அப்படின்னா the thickness of the jute.
ம்
Moreover நம்ம ஸ்டிச்சிங் வந்து எந்த நூலில் பண்ணுறோன்றதை வச்சு தான்.
ஓகே.
சில பேக் இப்போ நீங்கள் வாங்குறீங்க சீக்கிரம் போயிடுதுன்னா அது எந்த நூலில் தைக்கிறாங்கன்றதும் இருக்குது.
ம்
ஸோ நாங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் த்ரெட்டு தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால உங்களுக்கு பேக்கோட லைஃப் வந்து நீங்கள் எவ்வளோ வெயிட் வச்சாலும் தாங்கும்.
சூப்பர். ஸ்பெஷலான ஒரு விஷயம் கட்டப்பை அப்படிங்கிறது நம்ம இல்லாமல் வெளியில் போகவே மாட்டோங்க. ஜூட்டில் எவ்வளோ க்யூட்டாக ஒரு கட்டப்பை என்ன பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. இது நம்ம லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்க்கல, நியூ இப்போ தான் நியூ லான்ச்.
ஓகே, லாஸ்ட் டைம் இது நியூ நியூ லான்ச்சு தான். நிறைய பேர் வந்து எவ்வளோ நாங்கள் வெரைட்டிஸ் போட்டால் கூட அந்த கட்டப்பை மாடல் வந்து நம்ம மக்களுக்கு ரொம்ப பிடிக்குது. ஸோ அந்த மாடலுக்காக இது நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். இதில் நீங்கள் கலர் மாற்றிக்கலாம், ஒரே கலர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், லோகோ பிரிண்டிங் வேணாலும் பண்ணிக்கலாம். இதில்
சூப்பர். இதுவுமே நம்மளோட பிராண்ட் நேம் அந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஆமாம், பிராண்ட் நேம் போடலாம்.
ம்
இது வந்து ஸ்ட்ரைப்ஸில் நாங்கள் ஷாப்பர் பண்ணியிருக்கோம்.
ம்
இதுதான் வந்து நம்ம பண்ணுற பெரிய ஷாப்பிங் பேக்.
ஸோ ஒரு நம்ம ஷாப்பிங் போகணும் அப்படின்னா நீங்கள் காசு கொடுத்து பேக் வாங்க வேண்டியதில்லை.
ஓகே.
இந்த மாதிரி ஒன்றா உங்கள் கார்லேயோ டூ வீலர்லேயோ போட்டு வச்சுட்டேன்னா எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கும்.
ஓகே, இருக்கிறதுலே எவ்வளோ பெரிய பேக் இது இல்லையா? ஸோ இதுக்கு மேலே வேணும்னாலும் பண்ணுவீங்க.
ஆமாம், இதுக்கு மேலே வேணும்னா நம்ம சைஸ் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
இது நான் அப்பயே கேட்கணும்னு நினச்சேன், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்பில் அழகாக இருக்குது, க்யூட்டாக பார்க்குறதுக்கே.
ஆமாம், இது வந்து ஒரு பேஸ்டல் ஷேடில் போட்டிருக்கோம்.
ஓகே
இதை லஞ்ச் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஹேண்ட் பேக்காக வேணும்னா அப்படியே ஹேண்டில் மாற்றி உள்ளே ஜிப் பண்ணி ஹேண்ட் பேக்காக பண்ணி.
Okay super.
so
And வந்து இப்போ நிறைய வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ஸ்லிங் பேக்ஸ் இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸ்லிங் பேக்ஸ்லேயே இவங்க கிட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் என்னோட வீடு கிரகப்பிரவேசத்துக்கு இதை விட கொஞ்சம் பிக் சைஸில் வாங்கினேன்.
பிக் பிக் சைஸ்
எனக்கு என்ன ஒரு விஷயம் நான் சொன்னேன் அப்படின்னா, அக்கா பிரிண்டிங் வந்து எனக்கு வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி யூஸ் பண்ண வேணாம். நானே ஒரு விஷயத்துக்கு போகிறேன்னா அவங்களோட நேம் பொண்ணு மாப்பிள்ளையோட பிரிண்ட் போட்டிருக்காங்கன்னா அந்த பேக் நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரி சங்கடப்படுவேன். அப்போ அக்கா வந்து என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, அதே சமயம் எனக்கு போடணும்னு சொன்னேன் பேர், அதனால உள்ளே இருக்குது பார்த்தீங்களா அந்த ஜிப்பு, இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக ஒரு ஷீட் மாதிரி கொடுத்து, ஸோ வந்து நான் கேட்ட மாதிரி கஸ்டமைசேஷன் அந்த வேர்ட்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க.
இந்த மாதிரி ஷீட்.
இதோ இந்த மாதிரி ஷீட். அது இது எப்படி இருந்ததுன்னா இந்த பேகுக்குள்ளே இப்படி இருந்தது. ஸோ யாருனாலுமே இந்த பேக்கை எடுத்துகிட்டு போகும்போது you use பண்ணுறதுக்கு கொஞ்சம் சங்கடப்பட மாட்டாங்க. ஸ்லிங் பேக்ஸில் உங்களுக்கு வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்ஸாக கொடுக்குறதுக்கும் சரி, ஓன் யூஸ்க்கும் சரி, ஸோ நிறைய பேக் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், பர்சனலி எனக்கு ஒரு ஸ்லிங் பேக் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. பிளாக் கலரில் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஸ்லிங் பேக் அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே காசு நம்ம ஜூட் பேக்ஸ் அதெல்லாம் ஓகே. இது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃபேப்ரிக்.
இல்லை, நாங்கள் வந்து ஜூட்டு காட்டன் மட்டும் பண்ணலை, இந்த மாதிரி ரெக்ஸின் ஐட்டம்ஸும் பண்ணுறோம்.
ம் ஓகே
ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு சைஸ் பண்ணுறோம்.
ஓகே
ஸோ இது இந்த ரெக்ஸின்லேயே நம்ம இது வந்து ப்ரீமியம் ரெக்ஸின் யூஸ் பண்ணுறோம்.
ஆ ஆ
ஸோ இப்போ இதுலேயுமே இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி கேட்டிருக்காங்க.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி பிரிண்டிங்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. ஸோ அது மட்டும் கிடையாது, அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக் வெரைட்டிஸுமே இருக்குது இவங்க கிட்ட.
ஸோ
ஸோ லஞ்ச் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வைக்கிற மாதிரியான ஹோல்டர் அண்ட் வந்து ஜிப் வச்சு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேக்கா, இது என்னக்கா லஞ்ச் பேக் வேறு இதில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரிண்ட் அவுட் டிசைன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
இப்போ வந்து இந்த இயர் வந்து நருட்டோ வந்து ட்ரெண்டிங்கானது குழந்தைங்களுக்கு.
Okay
ஸோ எப்படி வந்து ஸ்பைடர்மேன் இந்த மாதிரி பார்பி இந்த மாதிரிலாம் வருதோ, இந்த இயர் வந்து நருட்டோ. இதில் நிறையா எங்ககிட்ட வந்து லைக் நிறையா வேறு வேறு டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து லைக் அதை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புவோம். உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா கொரியரில் அனுப்பிடுவோம்.
okay super. And single piece வந்து கஸ்டமைசேஷன் கிடையாது. Minimum twenty to fifty pieces வரைக்குமாவது நீங்கள் வந்து கஸ்டமைசேஷனுக்கு, அதாவது பல்க் குவான்டிட்டியாக நீங்கள் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்லிங் பேக்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸ்லையுமே வச்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸஸில் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பேக்ஸ்லையுமே நீங்கள் வந்து கஸ்டமைசேஷன் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் காமிச்சிங்க, அதாவது கொஞ்சம் வெரைட்டிஸ் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆமாம்,
இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஃபுட்டேஜ் கூட காமிக்கிறேன். ஸோ இவங்க வந்து ஓன் மேனுஃபேக்சர், அவங்களோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க. எந்த அளவு வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சூப்பர்க்கா. Thank you so much. And ரீசெல்லர்ஸ்க்கு வந்து ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து நல்ல ஒரு விஷயம்.
thank you. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you so much. Last time விட இந்த தடவை நிறைய அப்டேட் பண்ணியிருக்கீங்க கலெக்ஷன்ஸு.
Thank you so much.
அப்படியே வந்து நீங்களே எடுத்து வைக்கிறதுக்கு திணறீங்க, நான் பார்த்தேன். அந்த அளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது.
Correct.
அவங்களோட பேரோட யூனிக்னஸ் ஏற்ற மாதிரி அக்காவோட கலெக்ஷன்ஸுமே இருக்குது. டேரெக்டாக வாங்க, அவங்களோட ஐடியாவும் சொல்லுவாங்க, உங்களோட ஐடியாவும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி சூப்பரான ப்ராடக்ட் உங்களால் வாங்க முடியும். Thank you so much அக்கா.
Thank you so much.
Okay
So customers எல்லாருக்குமே இவ்வளோ நாள் வந்து எங்களை நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ ஒவ்வொரு விஷயங்களுமே நான் வந்து கஸ்டமைஸ் பண்ணி எடுத்து எடுத்து நிறைய மாடல்ஸ் வந்துருச்சு. So keep supporting us. Thank you so much.
Okay, bye சொல்லலாமா?
Bye bye.
Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.